அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்திக்கு சென்னா மசாலா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஓவர் நைட் வெள்ளை சுண்டலை ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் லைட்டாக ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்தால் போதும். மிக்சியில் எப்படி ஓட்டுறந்தா கொஞ்சம் கொர கொரப்பாக ஓட்டி வச்சுக்கலாம். இது எதுக்கு அப்படி ஓட்டணுன்னா, நம்ம இந்த சென்னா மசாலா கொஞ்சம் கிரேவி கிடைக்கிறதுக்காண்டி. இப்போ வந்து தேங்காய், முந்திரி, பச்சை மிளகாய் போட்டு இதையும் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து அதையும் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சென்னா மசாலா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நான் வந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா என்னென்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா இது போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றுனிங்கன்னா கொஞ்சம் பிடிக்காமல் நல்லா வதக்கி விடலாம். இப்போ நம்ம அந்த அரைச்ச தேங்காவை இதில் ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து இந்த அரைச்ச தக்காளி இதில் ஊற்றிக்கலாம்.
சென்னா மசாலானாவே இது மாதிரி அரைச்சி ஊற்றினா தான் அது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி வேணுங்க, தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நம்ம அந்த சென்னாவையும் இதில் போட்டுக்கலாம். அது நல்லா கலந்து விட்டுட்டு அந்த அரைச்சோம்ல அந்த சென்னா அதையும் நம்ம இதிலே போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து மூடி வைக்கலாம். நான் வந்து அந்த சென்னா மசாலாலேயே கொஞ்சம் சென்னாலேயே நான் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். அதனால் அந்த தண்ணியோடு அதில் ஊற்றிருக்கனால நம்ம உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகணும், இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். நல்லாவே திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ மேலே கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சப்பாத்திக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இது கட்டாயமாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மணி காப்பு.